யாழ்ப்பாணம் வல்வெட்டியை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஸ்ரீஸ்கந்தராஜா சேயந்தன் அவர்கள் 28-8-2024 புதன்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற ஸ்ரீஸ்கந்தராஜா செல்வராணி தம்பதிகளின் ஏக புதல்வரும், உதயமூர்த்தி ஹேமாலினி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கீர்த்தனா அவர்களின் அன்பு கணவரும், உத்தரா அவர்களின் பாசமிகு தந்தையும், சண்முகதாசன், யோகேஸ்வரி, யுகேந்திரராஜா, காலம் சென்ற தயாபரன், நந்தகுமாரன், யசோதரா, காலம் சென்ற முரளிதரன், அனுஷாதேவி, காலம் சென்ற பஞ்சரட்ணம், அமிர்தராணி ஆகியோரின் பராமகனும், காலம் சென்றவர்களான டாக்டர் இந்திராணி, சத்தியநாதன் மற்றும் லோகராணி, காலம் சென்ற பாலேந்திரன், விஜயராணி, காலம் சென்ற பத்மநாதன், யோகராணி, காலம் சென்ற வன்னியசேகரம், தர்மராணி, ஜெகநாதன், மகேந்திரன், கிருஜா ஆகியோரின் அன்பு மருமகனும், தர்ஷனா, கஜானனன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.